Tiruppur மாவட்டம் படியூரை அடுத்த ஓட்டப்பாளையத்தில் இஸ்லாமியர்கள் இலவசமாக வழங்கிய நிலத்தில் விநாயகர் கோவில் கட்டி முடிக்கப்பட்டு இன்று குடமுழுக்கு நடைபெற்றது. ஓட்டப்பாளையத்திற்குட்பட்ட ரோஸ் கார்டன் பகுதியில் பல்வேறு சமூகத்தை சேர்ந்த சுமார் 300 குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இங்கு இஸ்லாமியர்கள் மற்றும் இந்துக்கள் சகோதரர்களாக வசித்து வரும் நிலையில் இப்பகுதியில் தொழுகைக்கான பள்ளிவாசல் மட்டுமே உள்ளது. இந்து குடும்பத்தினர் வழிபட கோவில் இல்லாததால் புதிய கோவில் கட்ட திட்டமிடப்பட்டது. ஆனால் அதற்கு போதுமான இடம் இல்லாமல் இருந்த நிலையில் இதனை அறிந்த இஸ்லாமியர்கள் ஜமாத் பள்ளிவாசலுக்கு சொந்தமான 6 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 3 சென்ட் நிலத்தை தானமாக வழங்க முன் வந்தனர். அதனைத் தொடர்ந்து முறைப்படி கோவில் கட்டி முடிக்கப்பட்டு இன்று குடமுழுக்கு நடைபெற்றது. இதில் இந்துக்களுடன் இஸ்லாமியர்களும் பங்கேற்று 7 தட்டுகளில் சீர்வரிசை எடுத்து வந்து விழாவை சிறப்பித்தனர். குடமுழுக்கு நிகழ்ச்சியில் அன்னதானம் செய்யவும் இஸ்லாமியர்கள் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.